ஜெய் ஸ்ரீ மாத்திரை நமக ஜெய் குருதத் ஜெய் குரு பரசுராம் நமஸ்காரம் நான் கரூர்லேருந்து வல்ஸ்லா பணிக்கிற பிரசன்ன ஜோதிடர் இன்றைக்கி நம்ம குரோதி வருடத்துடைய தமிழ் புத்தாண்டு பலன்கள் கும்ப ராசிக்கு எப்படி இருக்குதுன்னு பார்க்க போகிறோங்க இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ராசி பலன்கள் வந்து கும்ப ராசியில் பிறந்தவங்களுக்கும் சரிங்க கும்ப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கும் சரியாக தான் இருக்குங்க இந்த வருஷம் எப்போ பிறக்குது அப்படின்னா பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை சஷ்டி திதியிலும் தைத்துளை கரணத்துலையும் அதிகண்ட யோகத்திலையும் திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசியிலும் இந்த வருடம் பிறக்குது கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் பிறக்குது இல்லையா இந்த குரோதி வருடம் பிறக்கும்போது உங்களுடைய ராசி லக்னப்படி கிரக நிலைகள் என்னன்னு பார்க்கலாம் உங்களுடைய ராசிலேயே சனியும் செவ்வாயும் சேர்ந்துருக்கு அதே மாதிரி ரெண்டாம் இடத்துல தனஸ்தானத்தில் ராகு சுக்கரன் புதன் மூன்றாம் இடத்துல குரு குருவும் சூரியனும் இருக்குது ஐந்தாம் இடத்துல சந்திரன் அஷ்டமஸ்தானத்தில் கேது இதுதான் வந்து கிரக நிலைகள் சரிங்களா பொதுவாக உங்களுடைய ராசி அமைப்புக்கு வந்து இந்த குரோதி வருடம் எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் நான் சொல்ல மாட்டேன் ஏன் அப்படின்னா குருவும் நாலாம் இடத்துக்கு போகிறாரு ரெண்டாம் இடத்துல ஆல்ரெடி வந்து ராகு இருக்காரு சனி நடந்துட்டு இருக்குங்க அப்போது இந்த ஒரு வருஷத்தை நீங்கள் எப்படின்னா பொறுமையாகவும் நிறுத்தி நிதானமாகவும் யோசித்து செயல்பட்டாலே ரொம்ப நல்லா இருக்கும் ஜென்ம சனியா இருக்கும்போது யோசிக்கிற தன்மை அப்படிங்கிறது கொஞ்சம் உங்களுக்கு குறைவாக இருக்கும் எப்போவுமே ஒரு விஷயம் அதாவது நீங்கள் ரொம்ப எமோஷ்னலாக இருந்தீங்க அப்படின்னா முடிவுகளை நீங்கள் எடுக்காதீங்க அதை பெரியவங்கக்கிட்ட கேட்டு நடந்துக்கோங்க சனியோடைய தாக்கம் உங்களுக்கு இருக்கக்கூடாது அப்படின்னா பெரியவங்களை ஃபஸ்ட்டு மதிக்கணும் கும்பராசிக்காரங்க வந்து ரொம்ப ஆனவங்க தான் அதில் மறுப்பு எதுவும் நான் சொல்லலை பட் ஆனால் என்னென்னா பெரியவங்களை மதித்து நடந்தீங்கன்னா நீங்கள் தொட்ட எல்லா விஷயமும் சக்ஸஸ் ஆகும் அது மட்டும் இல்லாமல் ஏழ்ற சனி உங்களுக்கு பெருசாக பாதிக்காது அப்போது பெரியவங்களுடைய ஆசிர்வாதம் உறுதியாக தேவை அப்படின்னு வச்சுக்கோங்க தொழில் ரீதியாக உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது ஏழரை சனியாக இருந்தாலும் தொழில் ரீதியாக உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்த குருவும் பார்க்குது நாலாம் இடத்துலேருந்து வந்து குரு பத்தாம் இடத்துக்கு பார்க்குது அதே மாதிரி சனியோடைய பார்வை உங்களுடைய ராசியாதிபதி சனியும் பத்தாம் இடத்தை பார்க்குறாரு எந்த ஒரு விஷயத்தை குருவும் சனியும் சேர்ந்து பார்க்குதோ அது அற்புதமான விஷயம்தான் அப்படிதான் சொல்லப்பட்டிருக்கு அப்போது தொழில் அப்படிங்கிறது வந்து உங்களோட மன ரீதியாக ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கலாம் குடும்பத்தில் வேறு பிரச்சனைகள் இருக்கலாம் இது எல்லாமே ஒதுக்கி வச்சுட்டு நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டியது உங்களுடைய தொழில் உங்களுடைய உத்தியோகம் உங்களுக்குன்னு கெரியர் நல்லா இருந்துச்சு அப்படின்னா எல்லா விஷயமுமே சால்வ் ஆகும் பணம் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம் இருந்துச்சு அப்படின்னா பல விஷயங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணப்படும் அதுதான் உண்மை ஸோ அந்த அந்த ரியலான விஷயம் வந்து யாருக்கு புரியுதோ இல்லையோ கும்பராசிக்காரங்களுக்கு உண் ரொம்ப சூப்பராக புரியுன்னு வச்சுக்கோங்களேன் ஸோ இந்த ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு நல்ல வருமானத்தை கொடுப்பாரு அதே நேரத்தில் நிதானமாக செயல்படணும் உங்களுடைய பேச்சுக்களும் கவனமாக இருக்கணும் வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு நிறைய பேர்த்துக்கு இருக்குது நாலாம் இடத்துல குரு ட்ராவல் அதிகமாக பண்ணுற மாதிரி வரும்னு வச்சுக்கோங்களேன் இந்த ஒரு விஷயத்துக்கு சலிக்காமல் பண்ணுங்கள் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகிரும் குரு பார்க்கக்கூடிய விஷயங்கள் வந்து பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு வெளிநாட்டில் உங்களுக்கு வந்து உங்களுடைய தொழில் ஆரம்ப தோ அல்லது புதுசாக தொழில் முதலீடும் பன்னெண்டாம் இடம் தான் புதுசாக முதலீடு போட்டு தொழில் செய்யக்கூடிய அமைப்பும் இருக்கு குரு நாலாம் இடம் அப்படிங்கிறது வந்து பெரிய சூப்பரான பிளேஸ்னு சொல்ல மாட்டேன் ஆனால் நாலாம் இடம் நல்ல பிளேஸ் தான் கேந்திரஸ்தானம் ஆனால் உங்களுடைய சுய ஜாதகத்தில் சொந்தமான தொழில் செய்கிறதுக்கு அதாவது சுய தொழில் செய்கிறதுக்கு ஓனாக பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு வாய் பிராப்தம் இருந்துச்சு அப்படின்னா ஜென்ம சனின்னு உங்களுக்கு வரக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டியை ஒது ஒதுக்கி வைக்காதீங்க ஏழரை சனி நிறைய பேத்துக்கு நல்ல வளர்ச்சியும் கொடுக்கும் ஏன்னா உங்களுக்கு சனி ராசி அதிபதி தானே ஸோ அதனால் நல்ல வளர்ச்சியும் கொடுக்கும் அதனால் அதையும் பார்த்துக்கோங்க அதே மாதிரி உத்தியோக ரீதியாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப சூப்பரான டைம் தான் ரெண்டாம் இடத்துல வந்து ராகு வர்றதுனால நல்ல வருமானம் இருக்கக்கூடிய ஒரு உத்தியோகம் கிடைக்கும் புது புதுசாக வெளியில் போகிறது அதாவது இந்த வேலையை விட்டுட்டு வெளியில் வேறு வேலைக்கு போகலாமான்னு கேட்டால் உறுதியாக போகலாம் நாலாம் இடத்துக்கு வந்திருக்கக்கூடிய குரு வந்து உங்களுக்கு பத்தாம் இடத்தை பார்க்குது பன்னெண்டாம் இடத்தை பார்க்குது ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி போய் வேலை செய்யக்கூடிய அமைப்புகளும் இருக்குது அது மூலிமா நல்ல வருமானமும் உறுதியாக உண்டு ஒரு சிலருக்குலாம் வெளிநாடு போகிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது அது உத்தியோக ரீதியாகவும் இருந்தாலும் சரி அல்லது படிப்பு ரீதியாக ஏன்னா நாலாம் இடம்ங்கிறது படிப்பு அது படிப்பு ரீதியாக இருந்தாலும் சரி பிஸ்னஸ் ரீதியாக இருந்தாலும் சரி வெளிநாடு போ கூடிய அமைப்புகள் வந்து கும்பராசிக்கு உறுதியாக உண்டு தொழிலும் நல்லா இருக்கு உத்தியோகமும் நல்லா இருக்குங்க படிக்கக்கூடியவங்களுக்கு படிப்பில் வந்து நல்ல ஆர்வம் வரும் ஆனால் இந்த ஏழரை சனி வந்து என்னென்னா அப்படியே வந்து டைவர்ஷன் பண்ணிவிடும் உங்களைய படிப்பை புக் எடுப்பீங்க அந்த டைம் பார்த்து உங்களுக்கு ஒரு பிடிச்ச ஒரு நல்ல பாட்டு ஓடிட்டுருக்கோம் அதை பார்ப்பீங்க செல்ஃபோன் பார்க்குறத அவாய்ட் பண்ணிக்கோங்க அதான் ரொம்ப நல்லது அதாவது உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல ராகு வந்திருக்கு அஷ்டமஸ்தானத்தில் கேது வந்திருக்கு நீங்கள் பழகக்கூடிய நபர்கள் வந்து உங்களை கரெக்டாக கைட் பண்ண மாட்டாங்க இந்த ஒரு வருஷத்துக்கு ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் சனி ஜென்ம சனியா இருக்கும்போது மட்டும் கிடையாது அஷ்டமத்தில் எப்போல்லாம் கேது வருதோ அந்த டைமில் நீங்கள் பழகக்கூடிய நபர்கள் உங்களுக்கு ரொம்ப நல்லவங்களாக இருப்பாங்க உங்களுக்கு வந்து ஹெல்ப் ஹெல்ப் பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க பட் ஆனால் அவங்கள ஒரு டிஸ்டன்ஸ் வச்சு மெயின்டைன் பண்ணுங்கள் நமக்கு எந்த காரண காரியமும் இல்லாம ஒருத்தங்க உதவி செய்ய மாட்டாங்க அது வந்து உங்களோட பேரண்ட்ஸு உங்கள கூட பிறந்தவங்க இவங்களை தவிர்த்து வேற யாரையும் இந்த காலகட்டத்துல நம்பாதீங்க ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக ஹேண்டில் பண்ணுங்க எப்போல்லாம் அஷ்டமத்துக்கு கேது வருதோ பெரிய அவமானங்களும் காத்துட்டுருக்குன்னு அர்த்தம் சனி வந்து உங்களுக்கு ஜென்மத்தில் இருக்கனால உங்களுக்கு இயற்கையாக நல்ல நாலேஜ் தான் இந்த டைமில் எனக்கு எல்லாமே தெரியும் சொல்லி கொஞ்சம் அந்த அந்த ஈகோஸெல்லாம் வி விட்டுருங்க கொஞ்சம் ஆப்டாக சொல்லணும் அப்படின்னா அந்த மண்டகணத்தெல்லாம் தூக்கி எரிஞ்சிருங்க இல்லை அப்படின்னா இந்த ஒரு வருஷம் வந்து ரொம்ப சுமாராக போயிடும் உங்களுடைய வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னு நினச்சிங்கன்னா பெரியவங்களை மதிக்கணும் அடுத்தவங்க சொல் சொல்கிறத காது கொடுத்து கேட்கணும் அதுதான் மெயின் ஏன்னா குரு வந்து உங்களுக்கு நாலாம் இடத்துக்கு போயிருது அஞ்சாம் இடத்துல இருந்தால் உங்களை வழி நடத்துறதுக்குன்னு ஒருத்தர் பிறவிலே வருவார் ஆனா இப்போ நாலாம் இடத்துல இருக்கனால பொருளாதாரத்தை மட்டும் தான் அவர் வளர்த்தி விடுவார் உங்களுக்கு கைடெல்லாம் கொடுக்க மாட்டாரு நீங்க பாட்டுக்கு தப்பான ஒரு முடிவு எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க மொத்த உழைப்புமே வீணா போயிடும் அதுக்காக தான் இவ்வளோ தூரம் சொல்றேன் அதே மாதிரி அரசியல்வாதிகளுக்கு ரொம்ப சூப்பர் படிச்சு முடிச்சோடனே நல்ல வேலை கிடைக்கும் அரசியல்வாதிகளுக்கு வந்து நல்ல உயர் உயர் பதவியெலாம் கிடைக்கும் திடீர்னு ஒரு நல்ல கட்சியில் ஒரு நல்ல போஸ்ட் போஸ்டிங் கொடுத்துருவாங்க அது மூலிமா நல்ல ஏர்னிங்ஸ் பண்ணக்கூடிய அமைப்புகள் இருக்குது நீங்கள் நினைக்கக்கூடிய அந்த போஸ்டிங்கை கொடுப்பாங்க அதுதான் ரொம்ப முக்கியமானது உங்களோட திறமைகள் அங்கீகரிக்கப்படும் ஒரு சிலருக்கெல்லாம் வந்து கட்சி மேலிடத்துலேருந்து அந்த தலைவரே உங்களை கூப்பிட்டு பாராட்டக்கூடிய அமைப்புகள் இருக்குதுங்க இப்போ முக்கியமாக இந்த சர்வீஸ்க்கு கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கவங்களுக்கெல்லாம் இது சூப்பரான டைமு படிச்சுட்டு இருக்கவங்களுக்கும் வேலை கிடச்சிருங்க கவர்மெண்ட் போஸ்டிங் டிஎன்பிசி இந்த மாதிரி ட்ரை இருந்தீங்கன்னா தாராளமாக ட்ரை பண்ணுங்கள் உறுதியாக கிடைக்கும் அது முக்கியம் இல்லைங்க இந்த நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு வந்து பல விஷயங்களை உங்களுக்கு செய்வார் எக்கனாமிக்கலாக பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு உயர்வை தான் கொடுப்பாருன்னு வச்சுக்கோங்களேன் நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு வந்து பொருளாதார ரீதியாக உயர்வை கொடுப்பாங்க அதே நேரத்தில் தாயாருடைய உடல்நிலையும் கை வைப்பார் இது ரெண்டுமே நீங்கள் பேலன்ஸ் பண்ணி பார்த்துக்கோங்க தாய்வழி சொத்துக்கள்லாம் உங்களுக்கு வரும் தாயாருடைய உடல்நிலையில் ரொம்ப ரொம்ப கவனம் தேவை ஒரு சின்ன பிரச்சனை அதை அலட்சியப்படுத்தாமல் உடனே நீங்க மருத்துவராக ரொம்ப நல்லது சனி வந்து உங்களுடைய அதாவது உங்களுக்கு வந்து உங்களுடைய ஜென்ம ராசியில இருந்து பத்தாம் இடத்தை குருவும் பார்க்குறாரு அதனால இந்த ஒரு வருடத்தில் வந்து கர்மஸ்தானங்கள் கர்ம காரியங்களில் ஈடுபடக்கூடிய அமைப்புகள் இருக்கு அதே மாதிரி பூர்வீக சொத்துக்களில் உங்களுக்கு இருக்கக்கூடிய அமைப்புகளும் இருக்கு சகோதர வழி ஆதரவுகள் உண்டு இளைய சகோதரனோ அல்லது சகோதரி வழியே ஆதரவு உறுதியாக உங்களுக்கு உண்டு அதே மாதிரி நாலாம் இடத்துல வந்திருக்கக்கூடிய குரு வந்து ஒரு அடிக்கடி உங்களுக்கு கொடுத்துட்டே வீடு கட்டக்கூடிய அமைப்பு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு முக்கியமாக வந்து வீடு கட்டுறதுக்கு அந்த விஷயங்களை வந்து டிராப் பண்ணியிருந்தா கூட இப்போ அதை வந்து ஸ்டார்ட் பண்ணி முடிச்சு அது கிரகப்பிரவேசம் வரைக்கும் போகக்கூடியது மனை வாங்கக்கூடிய யோகம் இது எல்லாமே இருக்கு உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் நினைக்கிறீங்களோ அத்தனை விஷயமே நடக்கும் உத்தியோகம் தொழில் இதிலெல்லாம் மாற்றம் பணியிடை மாற்றமோ தொழில் மாற்றமோ இந்த மாதிரி விஷயங்கள் புதுசாக புது புது மாற்றங்கள் உறுதியாக உண்டுங்க இந்த சனியில் ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து செய்யணும் யோசித்து செய்யணும் நிறுத்தி நிதானமாக செய்யணும் அதாவது உங்களுடைய வளர்ச்சிக்கு தடைங்கிறது எதுவுமே கிடையாது உங்களை தவிர்த்து வேற எதுவுமே த கிரகம் நீங்கள் நினைக்காதீங்க நீங்கள் எடுக்கக்கூடிய அந்த முடிவுகள் தான் உங்களைய வந்து பாசிட்டிவாக இருந்தாலும் சரி நெகட்டிவாக இருந்தாலும் சரி ரெண்டுக்குமே நீங்கள் தான் பொறுப்புன்னு வச்சுக்கோங்களேன் பெண்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் கும்பராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து இந்த ஒரு வருஷம் வந்து ஏழ்ரை சனி மட்டும் கிடையாது ரெண்டாம் இடத்துல ராகு அஷ்டமத்தில் கேது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் குடும்பத்தில் நீங்கள் நினச்ச மாதிரி பெரிய லெவலில் ஆதரவு கிடைக்காது கடுமையான காலகட்டம் பழகக்கூடிய நபர்கள்கிட்ட ரொம்ப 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 ஜாக்கிரதையாக இருக்கணும் தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக வேறு யாருக்கூடியாவது சேர்ந்து நீங்கள் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா எங்கே போகிறீங்க எந்த இடத்துல எத்தனை மணிக்கு இருப்பேங்கிறத முதக்கொண்டு நீங்கள் சொல்கிறது தான் நல்லது இந்த காலகட்டத்தில் எவ்வளோவோ நியூஸ் வருது நீங்கள் நம்பி ஒரு விஷயத்தை செய்யும்போது அது வந்து உங்களுக்கு பெரிய லெவலில் பாதகமாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது நீங்கள் நல்லவங்களாக இருக்கலாம் அதே மாதிரி ஆப்போசிட்ல இருக்கவங்களும் நல்லவங்களா இருக்கணும்னு அவசியமே கிடையாது பெண்கள் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் அதாவது ரெண்டாம் இடத்துல செவ்வாயும் சனியும் சேருது அதனால தான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன் நம்ம உங்களுக்கு தெரியாதவங்களோட ட்ராவலே பண்ணுறதை அவாய்ட் பண்ணிக்கங்க பேசி பழகாதீங்க சோசியல் மீடியாவில் அவ்வளோவோ அதாவது உங்களுக்கு சோசியல் மீடியாவில் தான் வருமானம் அப்படின்னா அந்த வருமானத்துக்கு உண்டான வழியை மட்டும் பார்த்துட்டு அதுலேருந்து உடனே வந்துடணும் தேவையில்லாத நம்மள்கிட்ட வந்து சேட் பண்ணுறது விஷயங்கள்லாம் அவாய்ட் பண்ணிக்கங்க கணவனாக இருந்தால் மனைவி மனைவியாக க இருந்தால் கணவனும் ஒருவரை ஒருவர் அனுசரித்து போகணும் உங்களுக்கு குருபலம் இருக்கா திருமணத்துக்கு அப்படின்னா திருமண குருபலம் இல்லை உங்களுடைய சுய ஜாதகத்தில் ஏழாம் அதிபதியோட திசா புத்தி காலங்கள் உங்களுடைய ஜோதிடர்கிட்ட கலந்து ஆலோசிச்சுட்டு உண்டான இப்ப நீங்க தேடிக்கங்க கோச்சாரத்தில் குருபலம் இல்ல புத்திர பாக்கியம் ஐந்தாம் இடத்துக்கு குருபலம் இல்ல புத்திர பாக்கியமும் இல்ல நான்கு நான்காம் இடத்துக்கு தான் இருக்கு பொதுவாக பொருளாதார ரீதியாக வந்து கும்பராசிக்கு நல்லா இருக்குங்க உத்தியோக ரீதியாகவும் சரி தொழில் ரீதியாகவும் சரி படிப்பு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து கிரகநிலைகள் நல்லா இருக்குது ஆனால் இந்த ரிலேஷன்ஷிப்பு தாயாருடைய உடல்நிலை உங்களுக்கு மருத்துவ செலவு இந்த மாதிரி விஷயங்களில் கவனமாக இருக்கணும் குரோதி வருடம் கும்பராசிக்கு கோடிகளை கொட்டி கொடுக்கக்கூடிய அமைப்பை தான் கொடுக்குது ஆனால் அது எது யார் கையில் இருக்குன்னா உங்களோட கையில் தான் இருக்குது நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளை கவனமாகவும் பொறுமையாகவும் நிதானமாகவும் யோசித்து செயல்பட்டாலே இந்த வருஷத்தை ரொம்ப ரொம்ப அருமையாக கடந்து போயிடலாம் அது சக்ஸஸ் ஆகவும் முடியும் அவ்வளோ இது நீங்கள் வந்து பயப்படணும் அவசியமும் கிடையாது இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்கள் கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலில் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம் கடவுள் அருள் டிவியை பார்த்த மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்